மாறி மாறி இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நான் ஏன் அவங்களுக்கே ஓட்டு போடணும்? ஏன் எங்க தளபதி விஜய் அண்ணன் வந்தா என்ன? ஏன் நடிகர்லாம் அரசியலுக்குலாம் வரக்கூடாதா? இரநூறு கோடி சம்பளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, என்ன தப்பு இருக்கு?
இந்த தம்பி பேசுறத மட்டும் பெரியாரும் அண்ணாவும் கேட்டிருந்தாக்க அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, பெருமை கொண்டிருப்பாங்க. ஏன்னா இந்த ஏழை எளிய மக்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களா என்று தான் அவங்க அவங்க வந்து தெரு தெருவா போய் பிரச்சனை பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாடி தான் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் உரிமை கூட இந்த ஏழை எளிய மக்களுக்கு இல்லாம இருந்தது. அப்போதைய தேர்தல் முறை எப்படி இருந்ததுன்னா, பண்ணையார்களிடம் போய் நீங்க உங்க பண்ணையில வேலை செய்யறவங்கெல்லாம் சொல்லி நீங்க வந்துட்டு எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போட சொல்லுங்க என்று பண்ணையாருக்கு சால்வை போட்டு மரியாதை செலுத்தி பண்ணையாரத்தை ஓட்டு கேட்பாங்க. அப்போ அந்த பண்ணையார் ஜமீன்தாரர்கள் சொல்லுவாங்க, அவங்க பண்ணையில வேலை செய்யற அந்த வேலைக்காரங்களை கூப்பிட்டு, இங்க பாருங்க, இந்த மாதிரி சுப்பிரமணி ஐயர் என்பவர் தேர்தலில் நிக்கிறாரு, அவங்களுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், வேற யாருக்காவது மாத்தி போட்டீங்க உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் வந்து அவங்க கிட்ட வேலை செய்யற வேலையாட்களை சொல்லி மிரட்டுவாரு. அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரிங்க சாமி, நீங்க யாருக்கு சொல்றீங்களோ அவங்களுக்கே ஓட்டு போட்டோம் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்றவங்களுக்கு அது யாரு வேட்பாளர், யார் யார் நிக்கிறாங்க என்ன அப்படின்னு கூட தெரியாது. ரெண்டாவது, அந்த காலத்துல நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் உயர் சாதியை சார்ந்தவர்கள் தான் வேட்பாளராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பிறகு ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு தான் சுப்பனும் குப்பனும் வேட்பாளராக நின்னாங்க. அப்போதான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஒவ்வொரு வீடாக வீடு தேடி போய் ராமசாமி, மூக்கம், மண்ணாங்கட்டி, குப்பை இந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக போய் வீடு தேடி போய் கேட்டதுக்கு பிறகுதான் பண்ணையார்களுக்கு மட்டுமே சொந்தமான தேர்தல் வந்து பாமர மக்களும் வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த நிலையை உருவாக்குனதே தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் தான்.